வணக்கம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்தோம் அப்படின்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பசூர் அப்படின்ற ஒரு கிராமம், புளியம்பட்டி ரோடு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 ஏக்கர் பக்கம் வாழை வச்சுருக்காங்க. பார்த்தா தெரியும். குண்டா நேந்திரம், அப்புறம் நார்மல் தேனி நேந்திரம்னு சொல்லுவாங்க, நாட்டு நேந்திரம், இந்த ரகம். அதுக்கு வந்து சருகு நோய் இருக்குது. சருகு நோய் இருந்தால் அந்த காய் ஊக்கம் பெருசாக வராது, எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ நார்மலாக இந்த மாதிரி வந்திருக்கு. இதுக்கு நம்ம ஊசி மூலிமா ஆர்கானிக்கில் நம்ம மருந்து செலுத்தும் போது இன்னும் கொஞ்சம் காய் வந்து தேக்கமாக கொஞ்சம் ஊக்கமாக வந்து வரும். இன்னொன்று இந்த ஏலா சருகு நோய் வந்து கொஞ்சம் பெருசாக பரவாமல் பார்த்துக்கலாம். சப்போஸ் அப்படியே லைட்டாக பரவுனா கூட காயில் வந்து கொஞ்சம் அந்த தேக்கம் ஊக்கம் வந்து பாதிக்காமல் இருக்கும். இப்போ இதில் இருக்குது அப்படின்னா அடுத்து இந்த இடத்துல கொஞ்சம் இப்போ லைட்டாக பட்டிருக்கு அப்படின்னா அடுத்த ஒரு இலைக்கு பரவாது. அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல ரிசல்ட் எதிர்பார்க்க முடியும். வியாபாரிகள் நிறைய பேர் காய் நம்ம விவசாயம் பண்ணுறோம், செய்கிறோம், வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம நல்லபடியாக வளர்த்தி கொண்டு வந்தால் தான் அது நமக்கு ஒரு வளர்ச்சி கிடைக்கும். இன்றைக்கி காய் ஒரு ஒரு ரேட்டுக்கு ஒரு ஒரு நாள் மாறிட்டு இருக்குது. அப்போ இருக்கிற ரேட்டுக்கு நம்ம சராசரியாக நம்ம பராமரிக்கணும், செய்யணும் அப்படின்னா இந்த ஊசி மூலிமா நீங்கள் போடும்போது ஒரு நல்ல ரிசல்ட்டு கேரண்டி எதிர்பார்க்க முடியும். கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு 5 லட்சத்துலேருந்து 10 லட்ச ரூபா வாழை வரைக்குமே நாங்கள் தமிழ்நாடு முழுக்க ஊசி மூலிமா மருந்து கொடுத்துருக்கோம். எல்லாமே நல்ல ரிசல்ட்டு தான். எல்லா வீடியோஸுமே கீழே போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்தா தெரியும்.